என்னென்ன தம்பி திடீர்னு திரும்பி பின்பக்கம் அடிச்சு விட்டுருவான் போல இருக்கு, பார்ப்போம். கவினேஷ் கவினேஷ் என்ன செய்ய போறா? தலைவணி சண்டை பிடிக்க போறியா? இல்லையா? சரியா மேலே ஏறா பார்த்தாரு. அத்தீஸ் எத்தனை வயசு தெரியாதா? வயசு தெரியாது பாவம்.
கிளி இந்த பையில போனா கிளி நிப்பாட்டானா இதுண்டா
இங்கே வண்டியை நீ நீங்களாம் ஏறிட்டீங்களாண்ணா? இனிமே தானே ஏற போறீங்க.
நாங்க ரெண்டாவது குழு.
நீங்கள் ரெண்டாவது குழு. பழைய தீவுக்கு மகா வித்தியாலயம். வணக்கம், என் பேர் சந்துரன். நம்ம இந்த காணொலியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் திருகோணமலையில் மூதூர் பிரதேசத்தில் சார்ந்த கங்குவெளி, மேன்காமம், மல்லிகைத்தீவு அப்படின்னு சொல்கிற மூன்று கிராமங்களை சார்ந்த ஒரு சில விடயங்களை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொன்னால், ரெண்டு பேரும் கங்குவெளியில் இருக்கிற கிராமங்களை பார்த்துட்டு வரோம். கிராமம்னு சொன்னால் இப்போ உனக்கு தெரியும், எனக்கு தெரியாதாங்க. இது பிள்ளையார் கோயில். என்ன பிள்ளையார் கோயில் எனக்கு கேட்டாலும் சொல்ல மாட்டான். இப்படியே வந்து கிரவுண்ட்ஸுக்கே வந்துட்டேன் மேடா. அட அதுக்கு தான் நடந்து போகிறோம் நீ. சரி, ஏன் அவுத்த நீ இப்போ? பாருங்க பாருங்க,
என்னெல்லாம் யூடியூப்ல போடாதா
போடுவேண்டா போடுவேண்டா போடுவேண்டா, கட்டாயம் போடுவேன், எடிட் பண்ண மாட்டேன்.
போடாதடா நீ.
அந்த யார் ஐஸ்கிரீம்காரனா நம்ம பேசும்போது வேணுக்கு கொண்டு போடுறாங்க போல இருக்கான். போடுறது பழைய பாட்டுகள். சிக், எனக்கு இந்த இப்படி பாட்டெல்லாம் கேட்டால் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவேன். இப்போ பாட்டெல்லாம் கேட்டிருக்காங்கடா ஒரு காலத்துலேருந்து. என்னடா சிரிக்கிறா நீ கேட்குற நீ போல. சரி, நாம் வந்து இப்போ ஒரு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். அது என்ன பேருன்னு தெரியா, பக்கத்தில் போய் நான் உங்களுக்கு பாசிச்சு சொல்கிறேன். கங்குவெளி அகத்தியர் வித்தியாலயம் பாருங்கள். சரி, நாங்கள் அப்படியே அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சில பகுதியில் தான் நடந்து பார்த்து கொண்டு வரோம். இதுவும் கங்குவெளியாண்ணா? இப்போ கூட வரணும்னு ஒழுங்கா சொல்கிறானுல்ல ஒரு விஷயத்தையுமே, அதான் பிரச்சனை. எனக்கு தெரியும் வீடியோ பார்க்குறாக்கள் பேசுவீங்கன்ட்டு, தம்பி ஒரு கிராமத்தை ஒழுங்காக காட்டுங்கன்னு சொல்லி. கூட வர சேர்க்க சரியில்லை, அதான் பிரச்சனை. சதுர வீடு மாதிரி இருக்கு. ஆ
சதோ
சதுரே, இது காணி துப்புராக்குறாங்களா, கிணறு அடிக்கிறாங்களா?
பள்ளம்
ஆ, காணி பள்ளம் இருக்குது தானே, அதெல்லாம் நிரப்பி மூடுறாங்க.
யார் இப்போ கேட்டாங்க?
பார்க்குறாக்களுக்கு எது என்ன நடக்குது இதெல்லாம் என்னன்னு தெரியாது, அதான் சொல்கிறேன். என்ன மக்களே, என்ன கோயிலாடா இது, வீடா?
மாமாவோட
எல்லாம் உங்களை சுற்றி சுற்றி வந்து நானே இங்கே
அம்மா அப்பாடா அம்மாடா அம்மாடா
சுற்றி சுற்றி கடைசி எங்கே கூட்டி வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ தான் நாங்கள் வாய்க்காலில் நிகழ்ச்சியில் நடந்த அந்த குளிச்ச இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அரே வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி சொன்னீங்களா?
என்ன வேற எங்கே இருக்கான்?
அங்கேருந்து போட்டை காட்டி சொன்னீங்களா? அவன் இல்லை சொன்னான் அந்த வீடியோ எடுக்கும்போது இது வேறு ஊர், இங்கே இதுக்குள்ளால போகுது, அதான் முன்னுக்கு முகப்பு அப்படின்னு சொன்னான்.
என்ன
அந்த அவங்க வண்டியில் மாடி போகுது.
இதுதான் ஓ அவன் போயிட்டானே தானே.
டீ வீடியோ எடுப்போமா?
அவன் சொல்லிங்க நாளைக்கு எடுப்போம் அது எங்களை அங்கே வச்சுருக்கான்.
சரி நாளை எடுப்போம் மாடி வண்டியில் மாடி போட்டு.
எனக்கு இல்லை, எனக்கு ரெண்டு மாடு வராது.
ஆ பார்ப்போம், நாளைக்கு போவோம்.
வச்சுருக்கான். அது
சரி, நாங்கள் அப்போ அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்து அதே இடத்துக்கு வந்துட்டோம். வாய்க்காலில் தண்ணி போகுது, மழை தூருது. இங்கே வந்து அந்த வழுக்கு மரத்தை ஏற்றி கொண்டு போகிறாங்க. மழை தூருதுடா. ஓஹோ. ஸோ இதுதான் வந்து அந்த ஊரோட
பார்க்க மாட்டேன். உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் பேசாம
நான் சண்டை நாயிட்டு போகல கேட்டு தடுக்காங்க.
அப்படி நிற்க மாட்டானா?
ஏன் தனியாக போகிறேன்? தனியாக போக மாட்டேன்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் மேன்காமம் அப்படின்னு சொல்லி இன்னொரு கிராமம் இருக்குது பக்கத்தில். ஸோ அங்கே தானே
ஆ
அந்த கிராமத்தில் வந்து விளையாட்டு போட்டி நடக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், வாய்க்கால் கரையில் பொதுமக்கள் எல்லாம் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நல்லா இருக்குடா காத்தோட இப்படி பைக்கில் போகும்போது ஹெல்மெட் இல்லாமல்.
ம் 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 ம்
இந்தியாவில் தான் இப்படி போகலாம்.
உண்மையாவா? இங்கே நாங்கள் என்ன ஹெல்மெட் போட்டுருக்கோம். இவங்களாம் லைசன்ஸே இல்லை அவனுக்கெல்லாம்.
போகிறோம் இல்லையா? இந்தியாவில் அதுக்கு தான் ஆசை, ஹெல்மெட் போடாமல் பைக் ஓடும்போது நல்லா இருக்கும்.
அப்போ அவ்வளோ தூரம் எங்கே கிடக்கலாம் வரையில?
ஆ
அது வீட்டை உங்களை விட்டே கிடக்கலாம்.
அவனோட விட பைசா எடுத்து வரேன்.
இப்போ நாங்கள் குறுக்கு ரோடாக போய் கொண்டிருக்கோம்.
வந்துட்டு ஊருக்கு பக்கத்துல
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இல்ல இல்ல இல்ல, நான் இப்ப அவர்த்த அப்படி சொல்ல சங்கரனோட கையை தட்டி விடுது.
இதில்
அதை வச்சு பிள்ளைங்க எங்க போறாங்க சங்கரன் அடிக்க போய்த்தார் அவடத்து. அப்புறம் நான் என்ன நான் போறேன், அவன் எங்களை ஊருக்குள்ள வந்த நாடு சொல்லுங்களேன். அவன் நான் அவனி வார்த்தை நின்றுது நம்மளோட லஜ்ஜெல்லாம் நிற்கிறான், அவ அடிக்க போக முடியும்.
அவனுக்கு வேற ஏதோ போவாங்கல்ல.
ஓ அவனுக்கு கோவம் அந்த இந்த கிழட்டு
நான் வண்டியில் மாடு போவாங்க, வண்டியில் மாடு.
இல்லை இல்லை
கிளி இந்த வலையை ஏற்றிடுவோம். கிளி இந்த வயலை ஏற்றிட்டு போனா கிளி நிப்பாட்டானா?
டேய் டேய்
இது என்ன
இங்கே வண்டியை நீ பண்ண நான் ஓடி போயிடுவேன்.
மாட்டே நானே கார் ஓட்டுருக்கா என்னடா
எடுங்க வண்டியை. ரைட், சரியாச்சு. நல்ல கொண்டா. ஆ
இல்ல அக்காவை பார்க்க உண்டு. நான் போய் சொல்ல மாட்டேன்.
பார்த்துக்கடா.
அக்கா ஆறா லவ் பண்ண முதல் முதல்ல அவன்கிட்ட கேட்டானா இல்லையா? ஓ நாங்க காதலுக்கு வயசுல என்ன
உனக்கு வயசு இருக்கா போல?
டேய் ப்ளீஸ் ஆயிட்டாடா. நான் எந்த ஜெயிச்சவனா போவேன்.
லைட் ஆகும்டா. எத்தனை அடி பண்ற?
சரி, நாங்களும் இப்போ இந்த விளையாட்டு பாட்டி தான் பார்க்க போகிறோம். என்னத்துலன்னா மாட்டு வண்டியில். ஆஹா, போகிறது பெரிய இதாக தான் இருக்குங்க. என்ன எடுப்போம் எடுப்போம், வாங்க வாங்க. அத்தி கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, முகம்லங்க போடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் திரும்ப போகிறோம் ஒரு பகுதியால். அப்போ மாட்டுக்கும் ரூட்டு தெரியுது தானே,
வேணாம் வாரம் வண்டியில இருக்கு.
நடந்து அடிக்கிறாங்க மிஸ் டெக்டரால் லேமாஸ்டரால். ஏன் இது என்ன இது புதைச்சலா?
இல்லை அவங்க
ஆ, அவங்களோட இதை அவங்க அடிக்கிறாங்க. சரி சரி. இங்கே ஃபுல்லாக வாய்க்கால் தானே, இல்லாட்டி இப்படி பத்தையும் இருக்கா?
ஒரு 10 இருக்குது.
இது இப்போ தண்ணி நிற்கிற இடமா இல்லாட்டி?
ஓ அங்கே தண்ணி.
ஆ சரி சரி, இங்கே தான் யானை வருதானே.
ஓ இதெல்லாம்
சரி சரி, ஆ ஞாபகம் இருக்கு எனக்கு. இதுக்கு எதுவும் பேர் இருக்குமா இடத்துக்கு?
இது மேங்கா குளம்.
மேங்காமம் குளம். குளம் தானே இப்படி இருக்குன்னு துப்புரவு செய்யலாம்.
குளம் ஓ
சதுப்பு நிலமா? ஆழமா இதுலையே?
இல்லை
முதலெல்லாம் இருக்குமா அதுக்குள்ளே?
இல்லை இல்லை.
முதலெல்லாம் இல்லை. அந்த நிகழ்ச்சி நடக்கிற சத்தம் கேட்குதுங்க. வாய்க்கால தூர் வாரி இருக்காங்கண்ணே. ஆற்று என்ன திடீர்னு பீச்சிட்டு போகுது. தம்பி கையையும் எடுத்துக்கிறார் உடனே. நல்லா இருக்கு. சரிண்ணா, நன்றி.
சரியா சரி.
ஓ சரி, நாங்கள் அப்படியே போவோம். மாடும் கிளம்பிட்டு நிகழ்ச்சிகளை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிகழ்ச்சி தானே போகிற?
ஓ நான் இதால.
சரி, ஓகே ஓகே, நன்றிண்ணா. பாவம், நிகழ்ச்சிகளை போய் பார்ப்போம். போகிற வழியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ஈச்ச மர முள். சின்ன வயசில் ஈச்சம்பழத்துக்காக அடிபட்ட காலமெல்லாம் இருக்குது. நாங்கள் ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டு ஸோ ஒரு மாதிரி உள்பகுதிக்கு வந்துட்டோம். நம்மளை கூட்டி வந்த ஆழ்வாஸ் அங்கே நிற்கிறாங்க.
தேன் விற்கிறாங்க. தேனா சர்பத் கடை. சரி, சினிமா பாட்டை போட்டாங்க. சரி பாருங்க, சின்ன சின்ன ஹாய் திருவிழா கடைகள் மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாம் சினிமா பாட்டு தான். பார்ப்போம். ஒரு அனுமதியும் இல்லை.
முன்னனுமே கேட்கணும்.
யார் நீங்களா? நீங்கள் சொல்லுங்கள், இப்போ எடுக்கலாமா வீடியோ? ரைட், அதான் கதை, எடுக்கல தான். இப்போ நாங்கள் வந்து முட்டி உடைக்கிறதுக்காக கட்டப்பட்ட இடங்கள் இருக்குது. இதில் என்னென்ன விளையாட்டு போட்டி இப்போ நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் வந்து தலைவாணி சண்டை, இதில் வந்து முட்டி உடைக்கிறது, இந்த பகுதியில் வந்து வழுக்கு மரம், மூன்று இருக்குது. கயிறு இழுத்தல் அது நடக்க நினைக்கிறேன், தெரியல, பார்ப்போம். இந்த பாருங்கள் முட்டியை. அதோட இப்போ நேரம் என்னென்னு வந்து உண்மையாக தெரியலை, பாப்போம், பார்த்து சொல்கிறேன். இங்கெல்லாம் பெண்கள் இருக்காங்க, அபாயம், அங்கால போகக்கூடாது. இங்கால பக்கம் பார்ப்போம். 2:35. இப்போ வந்து இந்த வழுக்கு மரம் ஏறாக்களை கூப்பிட்டு கொண்டு இருக்காங்க ஒரு குழுக்களாக. நீங்களாம் ஏறிட்டீங்களாண்ணா?
இதுதான் ஏறப்புறோம்.
இனிமே தானே ஏற போகிறீங்க
நேரத்தோட ஏறி இருக்கிறோம். நாங்க ரெண்டாவது குழு.
நீங்கள்? ரெண்டாவது குழு, குழு குழுவாக தான் ஏறுவாங்கண்ணா. வாங்க போயிரு.
ஏன் அவசரப்பட்டு போகப்படா, நில்லுங்க.
என்ன செய்கிற, வந்த திடீர்னு வந்தவன் திடீர்னு வந்தால் அப்படி எடுத்துட்டு வருவோம்.
தெரிஞ்சாலும் உங்களுக்கு
பிறகு மென்காமத்துக்கு வருவோம், வந்து ஆறுதலாக எடுக்கிறேன்.
ஸ்கூலுக்கு போனாங்க கொண்டா படிச்சேன்னு
இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழுக்கு மரம் ஏறிட்டு இடையில வந்து களைப்பாரிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே வந்து நாங்கள் எங்களை வந்தோம் இல்லை காணல. சரி, இப்போ நாங்கள் வந்து அப்படியே இங்கே பக்கத்தில் இருக்க ஆக்களையும் பார்த்துட்டு என்னது அது அது என்ன விளையாட்டு அது மறந்து போச்சு. தலைவாணி சண்டை. தலைவாணி சண்டை நடக்கிற இடத்த பார்த்துட்டு அப்படியே வந்து போவோம். ஓ ஏறலாமா?
தலைவலி இல்லை.
நீ உன்னை ஏறத்தாஞ்சு தலைவாணி. இது வந்து தலைவாணி சண்டை நடக்க போகிற இடம் பாருங்கள். கீழே வந்து உம்மி போட்டிருக்காங்க.
சண்டை பிடிப்போம் பார்த்தேன் உன்னோட
தம்பி என்ன மாதிரி சண்டை பிடிக்குமா ரெண்டு பேரும்? ஆ ஏழாதா? அடே நல்ல வேளை நீ ஏழான்னு இல்லாட்டி என்ன வின் பண்ணியிருப்பான்.
தலைவலி இல்லாமல் ஏன்னா எல்லாரும் அடிச்சு விடாங்க. ஊருக்கு வாங்க, நாங்கள் எடுத்தாங்க தலைவலி, நீ அடிச்சு விடாது.
எங்கே தலைவாணி இல்லாமல் எங்கே ஏறா மேலே? கவினேஷ். கவினேஷ் என்ன செய்ய போறா? தலைவாணி சண்டை பிடிக்க போறியா? இல்லையா? சரியா மேலே ஏறா பார்த்து விளாட போறியோ? சரி அங்கால ஒருத்தன் நிற்கிறான், அவனை பார்ப்போம். நான் இப்போ உள்ளே இறங்குறேன், மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்களே அந்த தலைவாணி சண்டை இருக்கிறேன். உண்ட பேர் என்ன? அத்தீஷ். எத்தனை வயசு தெரியாதா? வயசு தெரியாது பாவம். சரி நாங்கள் இனிமே நல்லா ரெண்டு பேரும் சண்டை பிடிங்க பாவம். தலைவாணி சண்டை பாருங்க, எல்லாம் சோடிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து குளமம். குளம் வந்து இப்போ அப்படியே வந்து மைதானமாக ஆக்கிருக்காங்க. பார்ப்போம் அப்படியே. சரி ஆளை சுற்றி விட்றாங்க பாருங்க. இப்போ தலையை சுற்றி விட்றாங்க. எத்தனை பேர் தலையை உடைய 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 பாப்போம் என்ன மாதிரி. ஐயா ஆர்வமாக தடியெல்லாம் கொண்டு வந்து குடிக்கிற பொல்லை கொண்டு வந்து குடிக்கிற பாருங்க. அந்த ரைட் நேராக போட்டும் சத்த கூட யாருமா? ஐயா என்ன மாதிரி உடைப்பாரா முட்டிய? தம்பி போகிறத பார்த்தா உடைச்சிருவான் போலான்னு இருக்கான்.
சரி சரி ஓ அடி என்னன்னு சொல்லி விடுறாங்க. அவங்கள அதான் பிரச்சனை, சொல்லக்கூடாதாம். இங்கே பக்கம் ஆக்கள் வந்துட்டு இருக்காங்க, பார்ப்போம். அப்படியே என்ன மாதிரி முட்டி உடைப்பியா நீ? போட்டியில் இருக்கியா? போட்டியில் இருக்கியா? முட்டி உடைக்கிற போட்டியில் இருக்கியா? இல்லையா? சரி சரி போயிட்டு வாங்க. இந்த இப்போ ரெண்டாவது ஆளை கட்டுறாங்க பாருங்க.
அதான் அதான் சொல்ல சொல்லுக்கு அதுல வச்சு சத்தம் பட்டி முட்டிக்கு அடிச்சாலும் அந்த பரிசு இல்லை.
என்னென்ன தம்பி திடீர்னு திரும்பி பின்பக்கம் அடிச்சு விட்டுருவான் போல இருக்கு, பார்ப்போம். இல்லைன்னா பொல்லக்குள்ள விட்டுருவான். சரி ஆக்களுக்குள்ளே போகிறா போல. கணிக்கிறது கஷ்டம் தானாங்க, அதான் பிரச்சனை இதில். பார்ப்போம். நிற்கிறான் சரியா, பக்கத்தில் அடிப்பானோ தெரியல. அம்மா கொக்குத்தனமாக இருக்கு. சரி அவன் அடிச்சு தான் இதான் பார்ப்போம். அப்படி போயிட்டு
கம்பட்டு
இன்னும் அப்படி எங்களை பக்கத்தில் இருக்காங்களா பார்த்துருவோம்.
எங்கோட பொறுக்கிறதுக்கு
போடுவோம் போடுவோம்.
நல்ல தூரம் கட்டம். போன் அதைத்தான் போன் எடுக்கிறேன். ஏன்னா போன் இது கொண்டு போனது சிக்னல் போன் அடி வருது.
ஹாய் மெயின் மக்கள் விளங்குவா விளங்குவா பூந்து பார்க்க வரியா?
ஏய் சத்தம்னாங்க.
அடுத்த ஆள். ஹாய் விளங்குதா விளங்குதா முகம்? என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ வந்து இந்த மேன்காமம் அப்படின்னு சொல்கிற இந்த கிராமத்தை விட்டு கங்குவெளி அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்தை நோக்கி போகிறோம். ஸோ பாப்போம் எதுக்கு அடுத்தது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பகுதியில் எப்படி செய்கிறாங்கன்னு. இது வந்து தேங்காய் திருவிழா போட்டி நடக்க போகுது இப்போ பெண்களுக்கான தேங்காய் திருவிழா போட்டி அவர் இருக்கும்போது எடுத்துருவோம்.
மச்சான் ஏய் எங்க எல்லாம் முடிஞ்சாயா? நல்ல ஆற்றல் லைட்டானுக்கு.
இதால் தான் வந்து நாங்கள் ஒருக்கா
இங்க இவங்க பைத்தியம் என்ன நடக்குது இங்க?
என்ன பரிசம் பகையா உனக்கு?
என்ன செய்யறா?
கழுவை கொண்டு போகிறாங்க.
ஏய் இவன் நிகழ்ச்சியெல்லாம் செய்ய வேணாண்ணா.
என்ன தெரியுமே.
விஜயகுமார் பைத்தியமா
எங்கெல்லாம் குழப்புவாங்க, எங்க அண்ணால குழப்பாரு.
எப்ப கழுவி விட்டு எப்பவுமே போத்தல ஒட்டைப்ப மட்டும் தான் நிற்பான்.
சரி, ஆனால் அமைதியாக இருப்பாங்க. நாங்கெல்லாம் பொழுதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, டிவியோட போயிடுமே, தோட்டங்கள் அது இதுன்னு போயிட்டு வர.
இதில் விளப்பம்
ஆனால் மழை பெஞ்சிட்டு இந்த இடமே உண்மையாக சூப்பராக இருக்குது. கிராமம் வந்து அந்த மாதிரி
மழை பெஞ்சாலும் நிகழ்ச்சி ஒன்றுமே மழை இருட்டி கொண்டு தான் இருக்கு.
இருட்டி கொண்டு தான் இருக்கோ. இங்கே மேகம் இருட்டி கொண்டு இருக்கிறது.
மழை பெஞ்சா
இப்போ இது என்ன இடம்? ஆ, அதே இடம் தானே இந்த இதில் போட்டுருக்காங்க மல்லிகைத்தீவு.
இது இதே அந்த இது வழியா அது மல்லி அஞ்சால இந்த இருக்கு பாலம்
மல்லிகைத்தீவு ஒன்று போட்டிருக்கு. ஏதோ பாலம் இருக்கு. அந்த பாலத்தை தாண்டி நாங்கள் மல்லிகைத்தீவுக்கு போடலாம்.
அஞ்சால மல்லி
இந்த இருக்கு பாருங்க, மூதூரில் மல்லிகைத்தீவுன்னு சொல்கிற ஒரு இடம் தான். இங்கேயும் வந்து வயலில் தான் செய்யலாம். இதில் ஒரு கோயில் இருக்குல்ல, ஒரு சின்ன இடம் தானே மல்லிகைத்தீவு. அந்த இதில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த தென்னங்குடியில் ஒரு இடம் உண்டு, அதுதான் வந்து மல்லிகைத்தீவாம். ஆனால் இந்த இடத்துல இருக்கிற அவ்வளோ நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து புலம்பெயர்ந்து வாழ்கிறாங்க. மல்லிகைத்தீவு உண்மையாகவே வந்து நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ தான் வந்து நேரில் பார்க்க போகிறோம். ஸ்கூலில் இருக்கா மல்லிகைத்தீவில்? இந்த இருக்குது மல்லிகைத்தீவு. மல்லிகைத்தீவு மகா வித்தியாலயம் இந்த இருக்கு பாருங்க மல்லிகைத்தீவு. இது மல்லிகைத்தீவு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்னு சொல்லி ஒரு சின்ன மட்டும் போட்டுருக்காங்க.
வீடுகளை பார்,
வீடு வேலை பார்க்கணுமே. இங்கே பாருங்க, எல்லாம் வெளிநாட்டு காசு.
எல்லாம் வெளிநாட்டுக்காரு
ஆனால் உண்மைடா, ஏன்னா இலங்கையிலேருந்து இப்படி வீடு கட்டணும்னா பெரிய கஷ்டம்தான்.
எல்லாரும்
எல்லாரும் நல்லா செல்வாக்கு தான். என்னென்னு சொன்னால் இந்த மல்லிகைத்தீவு பிரதேசத்தில் இருக்கிற நிறைய மக்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மல்லிகைத்தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் ஆலயம் இருக்குதாம். அந்த ஆலயம் நாங்கள் போகிற வழியில் பார்க்கலாம். அதோட இந்த கிராமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையுமே வந்து ஒரு கிராமம் என்று சொல்ல முடியாது, அபிவிருத்தி அடைந்த ஒரு பகுதி என்று தான் சொல்லலாம். ஆனாலும் கிராமத்துடைய அந்த தொன்மைங்கிறது வந்து இன்றும் அதில் இந்த கிராமத்தில் ஒரு சில பகுதியில் காணப்படுது. பழமையான பல செங்கல் கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊருக்கு நாங்கள் வரும்பொழுது பார்த்து வந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதான் வந்து இதில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் ஆலயம், மல்லிகைத்தீவு சிவன் ஆலயம்னு சொல்கிறது இந்த ஆலயத்தில் தான்.
நான் வீடியோ எடுக்க வந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கங்குவெளி. ஆனால் அங்கே போகும்போது தான் எனக்கு தெரிய வந்தது இடையில மல்லிகை தீவும் அது மட்டும் இல்லாமல் மேங்காமம்னு சொல்லி பல கிராமங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி. அதனால் எதிர்வரும் காலங்களில் இந்த மல்லிகை தீவு மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் இருக்க பல கிராமங்களை வந்து நான் வீடியோ காணொலியில் வந்து நிச்சயமாக பதிவேற்றுவேன். இப்போ நான் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது இருக்கிற ஒரு சில பகுதியில் தான் உங்களுக்கு நான் காட்டி கொண்டிருக்கேன். முழுமையாக வந்து நிச்சயமாக இன்னொரு நாள் இன்னொரு காணொலியில் வந்து இந்த இடங்களை அவ்வளோத்தையும் வந்து காட்டுறேன். ஏன்னு சொன்னால் ரொம்ப தூரத்துலேருந்து வரும்போது இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து அதுக்கேற்ற வந்து ஒரு இதுகளோட போகணும். அதனால் வந்து நான் வந்து எந்த ஒரு ஆயத்தமும் இல்லாமல் தற்செயலாக வந்ததால் உங்களுக்கு மேலோட்டமாக தான் இந்த கிராமங்களெல்லாம் காட்டி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக ஒரு நாள் முழுமையான காணொலிகளாக இந்த கிராமங்கள் அனைத்தும் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் பிரதான தொழிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நெற்பயிற்சி செய்யக்கூடிய மக்கள் தான் காணப்படுறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இரண்டு கரைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் நிலங்களாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ முதலாவது உழவுக்காக இந்த நீரை தேக்கி வச்சு எல்லாமே ஆயத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயிரெல்லாம் விளைந்த பிறகு ரொம்பவும் அழகாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து இந்த கிராமங்களை முழுமையாக வந்து பதிவேற்றுறேன். இப்போ நாங்கள் வந்து இங்கே இருக்கிற வீதியால் நாங்கள் கங்குவெளின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த கங்குவெளியை பற்றி ஏற்கனவே முதல்ல ஒரு காணொலி பதிவேற்றிருக்கேன். மறக்காமல் அந்த காணொலியை போய் பார்த்துக்கொள்ளுங்க.
பேசுவாங்களா? அப்போ எனக்கு
எனக்கு இப்போ இன்றைக்கு உனக்கு சேர்த்து லேசாக இருக்கு ரெண்டு பேரும். எனக்கு என்ன பெட்ரோலே அந்த.
இப்போ நாங்கள் மல்லிகைத்தீவு கிராமத்துக்குள்ளால போய் கொண்டிருக்கோம். மல்லிகைத்தீவு சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்க வீதியால் போயிட்டு இந்த கிராமத்தை அப்படியே காட்டிடலாம் அப்படின்றதுக்காக வந்து கொண்டிருக்கோம். இங்கேயும் வயலில் நடக்குதான் இல்லை பாருங்க. பாருங்க அங்கே தோட்ட காணிகளை. இப்போ முதலாவது உள்ள அடிக்கிறதுக்கு ரெடியாக இறக்கி வச்சிருக்காங்க டிராக்டரில் உள்ள. இந்த டீசல் எல்லாம் இருக்குது பாருங்க கரையில்.
இப்போ நாங்கள் இந்த வீதியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூதூருக்கு போகிற பிரதான வீதியை தான் போய் சேர போகிறோம்.
யார் நீங்கள் முதலாவது அடிக்க தண்ணி கூட விட்டு அடிக்க நீங்கள்
அதோடு இந்த காணொலி நிறைவு செய்ய போகிறேன். இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
கூட விட்டுதானே?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.